வணக்கம் உறவுகளே, இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி கிருஷ்ணபுரத்தில் வந்து ஒரு அரை ஏக்கர் காணி வந்து வீட்டோட விற்பனைக்கு இருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான தகவல் பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து அரை ஏக்கர் காணி இருக்குது, அரை ஏக்கருக்கு கொஞ்சம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எடுக்கும்போது நீங்கள் அளந்து எடுத்துக்கொள்ளலாம். 2 ரூம் கோல் கிச்சனோட ஒரு வீடு இருக்குது. டொய்லெட் வசதி எல்லாம் இருக்குது. காணிக்குள்ள கொஞ்சம் வாழை நிற்கிது, கொஞ்சம் தென்னை மரங்கள் நிற்கிது. அதோடு சேர்த்து கொய்யா மரம், இஞ்சால தேசி மரம் எல்லாம் நிற்கிது. அதே நேரத்தில் ஒரு வெட்டு கிணறு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து கட்டணும். கொஞ்சம் இடிஞ்சிருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் குழாய் அடித்து வேணுமெண்டா இன்னும் அதுக்குள்ளேயே ஒரு குழாய் ஒன்று அடித்து நீங்கள் கிணறை கட்டி எடுத்தீங்கன்னா நல்லது. இதான் பாருங்கள் அந்த வெட்டு கிணறு. நீங்கள் இதை திருத்தி எடுத்தாலும் ஓகே தான், இல்லாட்டி நீங்கள் ஒரு தனியாக ஒரு குழாய் அடித்தாலும் பரவாயில்லை. காணியுடைய எல்லை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்கள், தொங்கலில் கம்பி கட்டை போட்டிருக்கு. அது அப்படியே வந்து அப்படியே வரும். இதில் வந்து ஒரு 3-4 பாத்திக்கிட்ட வயல் விதைக்கலாம். இந்த காணிக்காரர் வந்து வயல் விதைச்சி அதில் ஒரு 10 பேக் நெல் அடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார் எனக்கு. ஆகவே நீங்கள் வயல் விதைச்சு கொண்டே நீங்கள் வீட்டில் மற்ற மற்ற வேலைகள் செய்யலாம். இது தோட்டத்துக்கு ஒரு உகந்த ஒரு அற்புதமான மண், கிருஷ்ணபுரத்து மண், நல்ல சொஃப்டான மண், என்ன வச்சாலும் வரக்கூடிய ஒரு மண் தான் இந்த இடம். இந்த காணியினுடைய விலை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 23 லட்சம் ரூபா சொல்கிறார் காணியோட உரிமையாளர். மேற்கொண்டு இதில் என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு நீங்கள் வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. நான் உரிமையாளரோட கதைச்சி பேசி இந்த காணியை வந்து உங்களுக்கு எடுத்தாரேன். 23 லட்சத்துக்கு அரை ஏக்கர் காணி வீட்டோட வந்து உங்களுக்கு நல்ல லாபம் என்று தான் சொல்லணும். ஏன்னா இப்படி ஒரு வீடு ஒன்று கட்டுறதுக்கே இப்போ 15-20 லட்சம் ரூபா காசு வேணும். நாங்கள் வந்து கதைச்சி பேசி காணியை வந்து எடுத்துக்கொள்ளுவோம், பிரச்சனை இல்லை.
இதுபோல் உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்கிறதுக்கு என்னுடைய இந்த எங்கள் நிலம் என்ற விற்பனை தளமூடாக நீங்கள் வந்து காணிகளை வந்து விளம்பரப்படுத்தி விற்றுக்கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் ஒரு சிறிய தொகை ஒன்று செலுத்துனீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி காணொலி பதிவேற்றம் செய்து உங்களோட காணியை வந்து நல்ல முறையில் வந்து விற்று தருவோம். உங்களுக்கும் நியாயமான விலையில், எடுக்கிறவங்களுக்கும் அது நியாயமான விலையில் நாங்கள் வந்து அதை கதைச்சி பேசி உங்களுக்கு விற்று தருவோம். கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது. நீங்கள் ஒரு வேலையும் செய்ய தேவையில்லை. சின்ன சின்ன பூச்சி வேலையில் அதெல்லாம் இருக்குது. நீங்கள் இருந்து கொண்டே அந்த வேலையில் வந்து செய்து எடுத்துக்கொள்ளலாம். காய்க்கக்கூடிய தென்னை மரம் ஒன்று இருக்குது. இந்த இளநி செவிளனி ஒன்று இருக்குது. காணியை வந்து சுத்தம் பண்ணி அரைக்கியாக்கி எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு அற்புதமான ஒரு காணி. காசு பணம் பெருசாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் சிறுக சிறுக சேமித்து கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காணி வந்து கொஞ்சம் ஒரு உகந்த காணியாக இருக்கும். இப்போ காணியில் விலைகள் வந்து அல்ல கொள்ளையாக சொல்கிறாங்க ஒவ்வொருத்தரும், ஏதோ தங்கம் கிடக்கிற மாதிரி காணிக்குள்ளே. அதோட ஒப்படைக்கல இதோட விலை கொஞ்சம் பரவாயில்லை. 23 சொல்கிறேன். நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், கதைச்சி பேசி காணி எடுப்போம், பிரச்சனை இல்லை. முக்கியமாக மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.